இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1500 சதுரடி வீடு கட்ட எவ்வளவு செலவாகும்னு பார்ப்போம். சிமெண்ட்டு மட்டும் பார்த்திங்கன்னா 750 மூடை தேவைப்படும். எங்கள் ஊரில் ஒரு மூடை சிமெண்ட்டு விலை 310 அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா 2,32,500 ரூபா. பிறகு கம்பி பார்த்திங்கன்னா 6 டன்னு தேவைப்படும். அதாவது 6000 கிலோ, 60 ரூபா ஒரு கிலோ பார்த்திங்கன்னா 3,60,000 ரூபா ஆகும். செங்கல் அது பார்த்திங்கன்னா 30,000 செங்கல் தேவைப்படும். எங்கள் ஊரில் ஒரு செங்கல் விலை 8 ரூபா. இதுக்கு வந்து 2,40,000 ரூபா தேவைப்படும். எம்சாண்டு பார்த்திங்கன்னா 30 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் விலை 4500, 1,35,000 ரூபா ஆகும் எம்சாண்டுக்கு மட்டும். அது மாதிரி பீசாண்டு பார்த்திங்கன்னா 15 யூனிட் தேவைப்படும். இது வந்து எம்சாண்டோட விலை அதிகம், 6,200 ரூபா வரும் ஒரு யூனிட்டு. அப்போ பார்த்திங்கன்னா 93,000 ரூபா வரும். 3/4 இன்ச்சு ஜல்லி பார்த்திங்கன்னா 15 யூனிட் தேவைப்படும். இது வந்து 4,500 ரூபா. இது வந்து 67,500. அது மாதிரி 1.5 ஜல்லி பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு 8 யூனிட் தேவைப்படும். இதுவும் 4,500 ரூபா தான், 36,000 ரூபா வருது. அது மாதிரி கிராவல் பார்த்திங்கன்னா உங்கள் பேஸ்மட்டம் உயரம் எவ்வளோன்னு கணக்கு பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வரும். நாங்கள் இங்கே 30 யூனிட் கணக்கு பண்ணியிருக்கோம். ஒரு நடை வந்து 2,000 ரூபா. அப்போ 30 யூனிட்டுக்கு 60,000 ரூபா ஆகும். ஃப்ளோரிங் டைல்ஸ் பார்த்திங்கன்னா மொத்தம் 1500 சதுரடி 50 ரூபான்னு வச்சு எடுத்துக்கிட்டோம்னா 75,000 ரூபா வரும். இது குறைஞ்ச டைல்ஸும் இருக்குது, கூட்டின டைல்ஸும் இருக்குது. உங்களுக்கு எது சௌகரியமோ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி வால் டைல்ஸ் பார்த்திங்கன்னா 1700ல் பாதி இது எடுத்துக்கலாம். 750 சதுரடி எடுத்துக்கலாம். பாத்ரூம் ஒட்ட வேண்டி இருக்குது, கிச்சனில் ஒட்ட வேண்டி இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா 45 ரூபா ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா 33,750 ரூபா ஆகும். அது மாதிரி கிரானைட்டு கிச்சன் மேடையில் ஒட்டுறதுக்கு, நெத்தியில் ஒட்டுறதுக்கு முக்கியமான இடங்களில் நிலா வச்சாலும் அது கீழே வச்சு வைக்கலாம். இதுக்கு ஒரு சதுரடி 60 ரூபா போட்டாலும் 18,000 ரூபா ஆகுது. அது மாதிரி பார்த்திங்கன்னா மரப்பொருட்கள் நிலை பார்த்திங்கன்னா மெயின் நிலை வந்து 15,000 ரூபா. கூடுனதுலேயே இருக்குது 1 லட்ச ரூபா வரைக்கும் நிலம் இருக்குது. ஆமாம், வசதியானவங்க 1 லட்ச ரூபா வரைக்கும் போட்டுவிடுவாங்க. நமக்கு எது தேவை, எவ்வளோ அமௌண்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்க வேண்டியதான். மெயின் டோர் பார்த்திங்கன்னா 20,000 ரூபா. பெட்ரூம் நிலை பார்த்திங்கன்னா 3 பெட்ரூமு 6,000 ரூபா ஒரு நிலை. அப்போ பார்த்திங்கன்னா 3 × 6 18,000 ரூபா. அது மாதிரி டோரும் பார்த்திங்கன்னா அது ஒரு 7,000 ரூபா, 21,000 ரூபா. விண்டோ பார்த்திங்கன்னா 10 விண்டோ, ஒரு விண்டோ வந்து 4,000 ரூபா.
இப்போ 40,000 ரூபா. டாய்லெட் டோர் பார்த்திங்கன்னா 3 டாய்லெட்டு, 2 அட்டாச் டாய்லெட்டு, ஒன்று வந்து காமன் டாய்லெட்டு. பாத்ரூம் டோர் வந்து 2500 ரூபா. இதுக்கு வந்து 7500 ரூபா. அது மாதிரி வெண்டிலேட்டர் பார்த்திங்கன்னா 3 வெண்டிலேட்ரு, ஒரு இது 1500 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா இதுக்கு வந்து 4500 ரூபா. ப்ளம்பிங் பார்த்திங்கன்னா 1,30,000 ரூபா. அது மாதிரி எலக்ட்ரிஷன் பார்த்திங்கன்னா 1,20,000 ரூபா வந்துடும். பெயிண்ட் பொருட்கள் மட்டும் வாங்கணும் பார்த்திங்கன்னா 1,00,000 ரூபா வந்துடும். இது மொத்தம் கூட்டம் வச்சுக்கோங்க 18,26,750 ரூபா. இப்போ லேபர் கூலியை பார்ப்போம். லேபர் கூலியில் மொதல் கூலி வந்து மேசன் மேஸ்திரி கூலி 1500 இன்ட்டு 450 6,75,000 ரூபா ஆகுது. அது மாதிரி டைல்ஸ் லேபரு 1250 இன்று சதுரடிக்கு 20 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா இது ஒரு 25,000 ரூபா. கிரேனைட் லேபர் பார்த்திங்கன்னா 300 சதுரடி, இதுக்கு ஒரு 40 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா 12,000 ரூபா வருது. எலக்ட்ரிஷியன் ப்ளம்பிங் பார்த்திங்கன்னா 1600 இன்ட்டு 60 வந்து 90,000 ரூபா வருது. அது பெயிண்டிங் பார்த்திங்கன்னா அதுக்கு 1,00,000 ரூபா ஆயிரும். லப்ப வைக்கிறது, பட்டி பார்க்குறது, நில ஜன்னலுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கெலாம். கார்பெண்டர் பார்த்திங்கன்னா 80,000 ரூபா ஆயிரும். எக்ஸ்ட்ரா ஒரு 20,000 ரூபா இப்படி ஆயிரும். பார்த்திங்கன்னா மொத்தம் 10,02,000 ரூபா வருது. ரெண்டையும் கூட்டினோம்னா 28,27,750 ரூபா வரும். அப்போ ஒரு சதுரடி கணக்கு பண்ணோம்னா ஒரு சதுரடி வந்து 1900 ரூபா கணக்கு வருது. ஆமாம், சதுரடி வந்து 1900 ரூபா கணக்கு வருது. நன்றி, வணக்கம்.